எல்லோருக்கும் வணக்கம். கடவுள் மீது பக்தி வைக்கும் முன்பு எதை வைக்க வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு நாள் ஒரு குருவும் சிஷ்யனும் நடைப்பயிற்சி மேற்கொண்டிருந்தார்கள். அந்த சமயம் சிஷ்யன் ஒரு யோசனையில் இருந்தான். அப்போது குரு கேட்டார், என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சிஷ்யன் தன்னுடைய யோசனையை கலைத்து கொண்டு பேசினான். குருவே, கடவுள் இருப்பதை உணரதான் முடியுமா என்று கேட்டான். அதற்கு குரு, ஆமாம், நமது நம்பிக்கையாலும் நாம் சந்திக்கும் நற்செயல்களாலும் கடவுளை உணர முடியும் என்று கூறினார். உடனே சிஷ்யன் கேட்டான், கண்ணுக்கு தெரியாத நம்பிக்கைகளால் உணர மட்டுமே முடியும் கடவுள் நமக்கு அவசியம்தானா? கண்ணுக்கே எட்டாத கடவுளால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று தொடர்ந்து கேட்டான். அதை கேட்டதும் குரு நடையை நிறுத்தினார். சீடனின் அறியாமையை போக்க விரும்பினார். அப்போது பார்த்தால் அருகே ஒரு உயரமான மரம் இருந்தது. அதை அண்ணாந்து பார்த்தார் குரு. அதன் உச்சியில் ஒரு பழம் தொங்கிக் கொண்டிருந்தது. சிஷ்யனிடம் கேட்டார், அந்த பழம் உனக்கு பிடிக்குமா என்றார். அதற்கு சிஷ்யன் ஆமாம் என்று தலையாட்டினான். உடனே குரு கேட்டார், அப்படியானால் மரத்தின் மீதேறி அந்த பழத்தை பறித்து வா என்றார். மரத்தையும் பழத்தையும் குருவையும் மாறி மாறி பார்த்தான் சிஷ்யன். குரு பக்கத்தில் இருக்கும் தைரியத்தில் மடமடவென மரத்தில் ஏற ஆரம்பித்தான். பழத்தை பறித்து கொண்டு கீழே இறங்கினான். குரு சந்தோஷப்பட்டு அவனை தட்டி கொடுத்தார். அப்போது குரு கேட்டார், இதற்கு முன்பு மரத்தில் ஏறியிருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு சிஷ்யன், இதுவரை எந்த மரத்திலும் நான் ஏறியதில்லை. ஆனால் கனியை சுவைக்கும் ஆவல் ஏற்பட்டது. அது என்னை தூண்டிவிட்டது. ஏதோ ஒரு வேகத்தில் அந்த மரத்தில் ஏறிவிட்டேன் என்றான். அதற்கு குரு, மரம் ஏறி பழக்கமில்லை என்று தெரிந்திருந்தும் எந்த தைரியத்தில் நீ இதை செய்தாய்? கனியை பறித்தே ஆக வேண்டும் என்ற ஆவல் மட்டும்தான் அதை செய்ய வைத்ததா என்று கேட்டார். அவருடைய கேள்வி சிஷ்யனின் யோசனையை தூண்டியது. பயமில்லாமல் தன்னை மரம் ஏற செய்தது எது என்று சிந்தித்தான். பிறகு சிஷ்யன் பதில் சொல்ல ஆரம்பித்தான். குருவே, நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டு விடாது என்று எண்ணினேன். அதையும் மீறி ஏதாவது ஆபத்து ஏற்பட்டாலோ, நான் மரத்திலிருந்து கீழே விழுந்து விட்டாலோ என்னை நீங்கள் பத்திரமாக மீட்டு விடுவீர்கள் என்று நம்பினேன். சிஷ்யனின் தலையை கோதிவிட்டார் குரு.
நீயாகவே மரம் ஏறினாய், நீயாகவே பழத்தை பறித்தாய், நீயாகவே கீழே இறங்கினாய். நீ முயற்சித்த காரியம் அனைத்தும் பலித்தது. அதுதான் நிஜம். இதில் என் பங்கு எதுவுமே இல்லையே. நான் அணு அளவு கூட உனக்கு உதவவில்லையே என்றார் குரு. அதற்கு சிஷ்யன், நீங்கள் அருகில் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை போதுமே எனக்கு என்றான். அதுதானே என்னை பயமில்லாமல் என் முயற்சியை செய்ய வைத்தது என்று தொடர்ந்து கூறினான் சிஷ்யன். அதை கேட்டதும் குரு புன்னகை செய்தார். பிறகு சொன்னார், ஆரம்பத்தில் நீ கேட்ட கேள்விக்கு இப்போது நீயே பதில் சொல்லிவிட்டாய் பார்த்தாயா என்று சொன்னார். பிறகு தொடர்ந்து பேசினார். கடவுளை நாம் நேரடியாக காண்பதில்லை என்றாலும் ஆபத்து காலங்களில் நமக்கு உதவ அவர் நம்முடனேயே இருக்கிறார் என்ற நம்பிக்கைதான் நமது நல்ல முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் மூல காரணம். நாம் அடையும் வெற்றிகள்தான் அதனால் கிடைக்கும் பலன் என்று கூறி முடித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? கடவுளிடம் பக்தி வைக்கும் முன்பு நம்பிக்கையை வைக்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால்தான் பக்தி வளரும். அப்படி நம்பிக்கையோடு பகவானை வேண்டி வணங்கி நம்முடைய முயற்சிகளில் ஈடுபட்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பகவானின் அனுகிரகமும் நிச்சயம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.